ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கு நாம இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது தூணில் உள்ள ஷடோ பார்க்குன்னு சொல்கிறது தூண் Castle. இதை பற்றி வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே. இதில் எழுதியிருக்குது, இதுதான் இந்த இடத்தின் பேர், Schloss Schadau. குளிர்காலம் முடிஞ்சு இப்போ தான் வெயில் காலம் தொடங்கி இருக்குது. இங்கே வந்து பூக்கன்றுகள் எல்லாம் வச்சு வளர்க்குறாங்க. சம்மருக்கு தான் இங்கே பூக்கன்றுகள் நிறைய வைப்பாங்க. இந்த அதுக்கண்டு ஒரு ஆள் வேலை செய்கிறாங்க. அதில் பூக்களை இப்போ பார்க்கவே வடிவாக இருக்குது. இது இன்னும் ஒரு மாதத்துக்கு அப்புறம் கொஞ்சம் வளர்ந்து இன்னும் சும்மா வடிவாக இருக்கும். வாங்க இங்கே கேஸ்டில் பார்க்க போவோம். இதுதான் நடபாதை. இங்கே வந்து இப்போ தான் வெயில் தொடங்கினபடியாக இன்னும் ஒரு மாதத்துக்கு அப்புறம் இங்கே ச நிறைய சனங்களாக இருக்கும். இங்கே வந்து அங்கால வந்து ஆறு இருக்குது, குளிப்பாங்க, நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ வந்து இப்போ தான் ஆரம்பம், அதனால் வந்து பெருசாக ஆட்கள் இல்லை. இது வந்து சுவிஸில் வந்து தூணில் வந்து இது ஒரு ஸ்பெஷலான இடம். வெயில் காலங்களில் வந்து நிறைய பேர் இங்கே தான் வந்து பொழுதை கழிப்பாங்க. இதுதான் தூண் Castle. இது ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட். இங்கே வந்து ஹோட்டலும் இருக்குது. இங்கே வந்து இது ஒரு வடிவான ஒரு Castle. நிறைய பேர் இதைத்தான் போட்டு எடுப்பாங்க. வாங்க இப்படி நடந்து போவோம். அந்த பார்த்தீங்களா, கொஞ்சம் பேர் தான் இருக்கிறாங்க. இது இப்போ தான் வெயில் காலம் தொடங்கினபடியாக இலைகள்லாம் கொட்டி கொஞ்சம் காஞ்சிருக்குது. இதைத்தான் துளிர்க்க துவங்கும் நல்லா. அப்போ தான் இன்னும் ரொம்ப வடிவாக இருக்கும். தூரத்தை பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களா மலை தெரியுது. அங்கே இன்னும் ஐஸ் இருக்குது, இன்னும் கொட்டவே இல்லை. ஐஸ் வந்து சாரி அந்த ஐஸ் வந்து இன்னும் கரைஞ்சி போகவே இல்லை. இது வந்து ரெஸ்டாரண்ட்டு. பார்த்தீங்களா, பூக்கள் எல்லாம் வச்சிருக்கிறாங்க. இன்னும் வளர்ந்து சும்மா வடிவாக இருக்கும். இன்னும் ஒரு மாதம் போக. புல் எல்லாம் சும்மா பச்சை கலரில் இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. வாங்க இப்போ ஆறை பார்க்க போவோம்.
சா இந்த பக்கம் இருந்து பார்க்கவும் ஸோ வடிவாக தான் இருக்குது எனக்கு Castle. Wow, super. எங்களை வந்து ரெஸ்டாரண்ட்ல இருந்தும் டீ குடிப்பாங்க, சாப்பிடுவாங்க. பார்த்தீங்களா, அந்த கப்பல் ஒன்று வருது. அதாவது தூண் ரயில்வே ஸ்டேஷன், அதாவது சிட்டிக்கு இருந்து கப்பல் கிளம்புது. இந்த பாருங்க, இன்னும் கொஞ்சம் வடிவாக காட்டுறேன், ஜூம் பண்ணி கிட்ட போவோம். பார்த்தீங்களா, ரொம்ப அழகாக இருக்குது. நான் இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு பேர் கிட்ட ஏறலாம். இது வந்து தூணில் இருந்து இன்டர்லாக்கனுக்கு போகுது. கிட்டத்தட்ட இன்டர்லாக்கனுக்கு போகிறதுக்கு நாலு ஹவர்ஸ், நாலு மணித்தியாலங்கள் பிடிக்கும். இதுக்குள்ளே வந்து ரெஸ்டாரண்ட்டும் இருக்குது. ஏதாவது சாப்பிடணும்னா வாங்கி சாப்பிடலாம். ஆனால் என்ன, கொஞ்சம் வெளியில் சிட்டிக்குள்ள கடையிலும் இதில் இதுக்கு கொஞ்சம் வெளியாக இருக்குது. ஆனால் ஓகே, டூரிஸ்டாக போக வைக்க என்ஜாய் பண்ணுறதுக்கு. இதில் வந்து நீங்கள் போக வைக்க நல்ல வியூ வியூகள் எல்லாம் நல்ல வடிவான இடங்கள் எல்லாம் காணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா, இந்த நீந்துறாங்க. இதில் இந்த இடத்துல வந்து குளிக்க விட மாட்டாங்க. இதில் வந்து தடை செய்திருக்குது. ஆனால் கொஞ்சம் அங்கால் மலை பக்கமாக கொஞ்சம் போனால் அங்கே தான் குளிக்கலாம். அதான் பார்த்தீங்களா, ரெண்டு பேர் நீந்துறாங்க. ஆனால் நீந்தலாம் இதில். இந்த பார்த்தீங்களா, சின்ன கப்பல்கள் பார்க்க ரொம்ப செமையாகத்தான் இருக்குது. வாங்க இன்னும் கொஞ்சம் அங்கால போவோம். பார்த்தீங்களா, இந்த ஆத்தோரமாக கொஞ்சம் சைட்டில் வந்து ஆட்கள் உட்கார்றதுக்கு வந்து கதிரைகள் மாதிரி செய்திருக்கிறாங்க. பார்த்தீங்களா, ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு தூரத்துக்கு போட்டிருக்காங்க. கீழே தண்ணி, சின்ன சின்ன வாத்து. ஆனால் வெயில் காலத்தில் இப்பவும் வந்து தண்ணி குளிரும். இன்னும் ஒரு ரெண்டு மாதத்துக்கு அப்புறம்தான் தண்ணி கொஞ்சம் சுடும். அப்போ தான் குளிக்கலாம். இப்போ வந்து குளிரும். ஸோ பார்த்தீங்களா, ஆட்கள் போய்கொண்டே இருக்கிறாங்க. வாவ், செம்ம வியூ. வெயில் காலத்தில் வந்து இதை கழிக்கிறதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இடம் தூண்.
அப்புறமா அதில் பார்த்தீங்கன்னா அந்த முன்னுக்கு பார்த்தீங்களா சூம் பண்ணி காட்டுறேன், இந்த டெலஸ்கோப் இருக்குது. இதில் வந்து இதுக்கு வந்து காசு போடணும். காசு போட்டுட்டு நீங்கள் அங்கே வந்து சூம் பண்ணி பார்க்கலாம். இந்த பக்கம் தான் அந்த மலையை அங்கே வந்து நிறைய இருக்கும். சோழ கப்பல்கள் ஆக்குகள் எல்லாம் சூம் பண்ணி பார்க்கலாம். ஆனால் அதுக்கு வந்து கொஞ்சம் காசு கட்டணும். ஒரு ஃப்ராங்கா ரெண்டு ஃப்ராங்கா தெரியல. பார்த்தீங்களா அங்கால வந்து கதிரையில் உட்காந்துருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக தான் இருக்குது. என்ன ஸோ மலையெல்லாம் பார்த்தீங்களா ஐஸ் படிஞ்சு போயிருக்குது, இன்னும் கரையவே இல்லை. அந்த கப்பல் போய்க்கொண்டிருக்குது இப்பவும். வாங்க அப்படியே நடந்து போவோம். பார்த்தீங்களா வலை பக்கத்தில் கதிரையில் வந்து உட்காந்துருக்காங்க. இப்படி எதுல இருந்து தங்களோட பொழுதை கழிக்கிறாங்க வயசு போன காலத்தில். இது வந்து இப்படியே போய்கொண்டே இருக்கும். அங்கால தொடர்ந்து ஆறு தான். நல்ல அழகான ஒரு இடம். பார்த்தீங்களா நான் சொன்னேனே முன்னாடி, இங்கால இந்த பக்கம்தான் குளிக்கலாம். இன்னும் கொஞ்சம் அங்கால போகணும். அந்த பார்த்தீங்களா சூம் பண்ணி காட்டுறதா அங்கேயும் வந்து மூணு நாலு கப்பல் இருக்குது. அங்கேயும் வந்து ஆட்கள் ஏறுவாங்க, ஏறி போவாங்க. இங்கே வெயில் காலத்தில் வந்து கப்பலில் கொண்டாடுவாங்க. இங்கேருந்து இன்டர்லாக்கன் போவாங்க, அங்கேருந்து இங்கே தூணுக்கு ஏறுவாங்க. ஓகே வாங்க இன்னும் அங்கால கொஞ்சம் போவோம். ஸோ இன்னைக்கு ஃபுல்லாக நடதான். யா நடக்கிறதும் வந்து நல்லதுதான் உடம்புக்கு. ஸோ இது வந்து குப்பை போடுற தொட்டி. யா இதுலேயும் ரெண்டு கதிரை இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த இடத்துல தான் குளிக்கலாம். பார்த்தீங்களா இப்போ வந்து இப்போ தான் தொடங்கினது வெயில் காலம், அதனால் ஆட்கள் இல்லை. வாங்க இன்னும் அங்கால போகலாம். நட ராசா நட.
இது இப்படி அங்கால போய்கொண்டிருக்குது. இதை பார்த்தீங்கன்னா இங்கால வந்து வலது பக்கமாக வந்து சும்மா கொஞ்சம் காடு மாதிரி கொஞ்சம் மரங்கள் அவ்வளவுதான். இதுக்குள்ள வந்து எங்களோட ஊர் மாதிரி சிங்கம் புலிகள் இல்லை, சும்மா ஒரு சின்ன இது ஒன்றுமே இருக்காது இங்கே. வாங்க இப்படியே போவோம். இந்த வல பக்கமாக இந்த போர்ட் போட்டிருக்காங்க, Willkommen im Shadow Park. So இதுவும் வந்து ஒரு ஷடோ பார்க்குக்கு தான் பக்கத்தை, நாங்கள் போன கேஸ்டலுக்கு பக்கத்தான் இருக்குது. இது வந்து பெரிய ஒரு இடம். இங்கே வந்து இதில் வந்து ஃபுட்பால் விளையாடுவாங்க, பேட்மிண்டன், இன்னும் பல்வேறு விளையாட்டுகள் விளையாடுவாங்க. இது ஃபுல்லாக சிரமத்தான் இருக்கு. இப்போ வந்து இப்போ தான் தொடக்கம், அதனால் வந்து பெருசாக ஆட்கள் இல்லை. அது வந்து ஹோட்டல், அது இதைத்தான் சேப்பாக் ஹோட்டல்னு சொல்கிறது. பார்க்க ரொம்ப அழகாகத்தான் இருக்கு. என்ன வாங்க போவோம். வா, பச்சை பச்சையாக இருக்குது. மரம் மட்டும்தான் காஞ்சிருக்குது. இனித்தான் அவங்களை துளிர்க்க துவங்கும் மரங்கள். ஸோ இதில் என்னென்னா ஒரு விளையாட்டு விளையாடுவாங்க. அது வந்து எங்களோட ஊரில் வந்து போல போலையால் நாங்கள் அடிச்சு விளையாடுனாங்க. ஆனால் இங்கே வந்து ஒரு குண்டு, ஒரு அளவான குண்டால் விளையாடுவாங்க. இந்த விளையாட்டை பற்றி எனக்கு தெரியலை அர்த்தம். ஆனால் இங்கே விளையாடுவாங்க. இந்த பார்த்தீங்களா, இந்த பெரிய ஒரு குண்டு அந்த அப்படி இருந்துச்சு, ஏதோ விளையாடுவாங்க. ஆனால் எனக்கு தெரியலை, அவங்கள கேட்டால் தான் தெரியும். அங்கால பார்த்தீங்களா சின்ன பிள்ளைகளுக்கு ஏற்ற விளையாடுற இடம் இருக்குது. அங்கால கிரில் போடலாம். ஸோ வாங்க அங்கால போவோம். இப்போ கேஸ்டலுக்கு முன்னாடி வந்து அப்படியே ஆத்தங்கரையால் வந்து சுற்றி இப்போ அதில் வரோம். திரும்பவும் கேஸ்டல் பக்கமாக போகிறோம். போகும் இடமெல்லாம் பச்சையாக இருக்குது. இது ஒரு கட்டடம், என்னென்னு தெரியலை. இது இது வந்து ஏதாவது ஷோரூம் என்னென்னு தெரியலை எனக்கு. நானும் இதுக்குள்ளே இது வரைக்கும் போனதில்லை. ஆனால் ஒரு சும்மா ஒரு ஷோரூம் மாதிரி வச்சுருக்காங்க போல இருக்குது. அந்த காஸ்டல் தெரியுது பார்த்தீங்களா? அந்த பக்கத்தால் போயிட்டு இப்படியே சுற்றி இப்போ இந்த பக்கத்தால் வந்து கொண்டிருக்கிறேன்.
ஃபேமிலியாக வந்து பாத்துல குளிச்சு கிரில் போட்டு என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு நல்லது ஒரு இடம் Thun Schadau Park. இன்னும் ஒரு மாதம் ஒரு மாதம் இல்லை ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் நான் இன்னொரு வீடியோ போடுவேன் இந்த Thun Schadau பார்க்கை பற்றி. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ இருந்த எடுத்த வீடியோக்கும் அப்போ இருக்கிற வீடியோக்கும் இன்னும் ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் இன்னும் செமையாக இருக்கும், வேறு லெவல். எல்லாம் சும்மா மரங்கள் எல்லாம் துளித்து சும்மா பச்சை பசைலன்னு இருக்கும். Thun Schadau Park கோட்டை. அந்த கரடி கொடி தெரியுதா? அதான் வந்து பேர்ன் என்ற வந்து கொடி. வாங்க எங்கால போவோம். இது வந்து தண்ணீர் தொட்டி. இதில் வந்து முகங்கள் கைகால் கழுவி இல்லாது. இது வந்து குடிக்கிறதுக்காக இப்படி செய்து வச்சிருக்காங்க. வெயில் காலத்தில் தண்ணி தாகம் வந்தால் இதில் வந்து எடுத்து குடித்து கொள்ளலாம். இதில் வந்து அந்த மாசுபடுத்துறது வந்து நல்லதில்லை, குடிக்க மட்டும். வெயில் காலத்துலேயும் இந்த தண்ணி வந்து எப்பவும் குளிராக தான் இருக்கும். பார்த்தீங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா பூக்கண்டுகள் வச்சுருக்காங்க. அந்த நடுவில் வந்து ரோசா செடி வச்சுருக்காங்க. அது இனித்தான் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து துளித்து வரும். இன்னும் போக ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்கு நான் வந்து அங்கால இப்போ இதால முன்னாடி போனேன். இப்போ வந்து உங்களுக்கு வந்து இடப்பக்கமாக உள்ள இடம் வந்து காட்டையில் வாங்க அந்த பக்கத்தை இருக்க காட்டுறேன் உங்களுக்கு. இன்னும் ஒரு மாதத்துக்கு அப்புறம் இதெல்லாம் உடம்பெல்லாம் ஃபுல்லாக இருக்கும், ஒரே ஆக்களாக தான் இருக்கும். விளையாடுவாங்க, அந்த தட்டு தெரிஞ்சு பிடிச்சி விளையாடுவாங்க, பேட்மிண்டன் விளையாடுவாங்க, ஃபுட்பால் ஸ்மார்ட் விளையாடுவாங்க, நிறைய விளையாட்டு இருக்கு. நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. பார்த்தீங்களா? அதில் ஒரு அந்த மரத்துக்கும் இந்த மரத்துக்கும் ஜாயின் பண்ணி கயிறு கட்டி அதில் வந்து நீ ஏறி அதில் அதுவும் ஒரு விளையாட்டு. அவங்க இங்கால போவோம்.
ஸோ அதில் வந்து ஒரு சின்ன வீடாக இருக்கிறது வந்து கப்பல் வாரத்துக்கான சமைச்சு. அதில் வந்து இடப்பக்கமாக ஒரு லைட் இருக்குது பாருங்க, கிட்ட போய் காட்டுறது பாருங்க, சிவப்பு விளக்கு. அது கப்பல் வாரத்துக்கான சமைச்ச விளக்கு சிவப்பு கலரில் இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் அது. ஓகே, இங்கேருந்து பார்த்தீங்களா? இப்போ இங்கேருந்து தான் போயிடுச்சு. இப்போ இன்டர்லாக்களுக்கு போகுது கப்பல். இனி வேறு கப்பல் வேறு. இங்கே இந்த ஆறு வந்து இப்படியே அங்கே தூண் ரயில்வே ஸ்டேஷன் சிட்டிக்கு போகுது. இவ்விடங்களில் வந்து குளிக்க இயலாது. இந்த கப்பல்கள் போகிறது கொஞ்சம் ஆழம் பார்த்தீங்களா? இதில் தடை போட்டிருக்குது. இந்த லைனுக்கு இப்படியே மரங்கள் வச்சுருக்காங்க, பூக்கன்றுகள் வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கு பார்த்தீங்களா? இந்த ஆற்றுக்கு அங்கால வீடு. சுவிஸ் வந்து ரொம்ப ஒரு அழகான ஒரு நாடு பார்த்தீங்களா? வாங்க இன்னும் அங்கால போவோம். பார்த்தீங்களா? அதில் ஒரு வாகனத்தில் ஒருத்தர் நிற்கிறார். அவர் தான் வந்து இதுக்கு எல்லாத்தையும் பார்க்குறது. இப்போ பூக்கன்றுகள் துப்புரவாக்குறதோ அந்த பூக்கன்றுகள் நடுறதோ எல்லாத்துக்கும் வந்து இதுக்கு இந்த ஆட்களை வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? அதுக்காண்டி இதுக்கு வந்து நல்லா செலவழித்து அந்த நல்ல மாதிரி வச்சுருக்காங்க. டூரிஸ்ட் வரணும் அந்த காட்டி பார்த்தீங்களா? எங்காலும் வந்து பூக்கன்றுகள் வச்சுருக்காங்க, இப்போ தான் வச்சுருக்காங்க. அதனால் படியில் வந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க பார்த்தீங்களா? இங்கே வந்து குப்பைகளை காண கிடைக்காது. குப்பைகளை பெருசாக கொட்ட மாட்டாங்க. எல்லாம் வந்து அந்த குப்பையை போடுற தொட்டிக்கெல்லாம் போடுவாங்க. இதில் வந்து அந்த பூக்கன்றார் சாப்பிட்றாரு. சொட பார்க்க சுற்றி ஆறு தான் பார்த்தீங்களா? தூணர்சே என்ன சொல்லலாம். ஒரு நீல கலரில் இருக்கு ஆறெல்லாம். ஸோ அங்கேயும் போட் போட்டிருக்கு பார்த்தீங்களா? இதுலேயும் வந்து குளிக்கிறதுக்கு தடை போட்டிருக்குது, குளிக்கலாது.
இது வந்து ஒரு சின்ன கட்டடம். அதுக்குள்ள வந்து சின்ன விளையாட்டு பிள்ளைகள்ட்ட ரெயின் நிற்கிது. அது இனி எடுப்பாங்க. இதில் உள்ள அந்த சின்ன இரும்பெல்லாம் வந்து சின்ன ரெயின் ஓடுற தண்டவாளம். நீ ஒரு மாதத்துக்கு அப்புறம் வெளியில் எடுத்து சின்ன பிள்ளைகள் வந்து அதில் பயணம் செய்வாங்க. இது வந்து மலசலகூடம். பார்த்தீங்களா எப்படி அழகாக இருக்குன்னு? நம்ம ஊரில் எப்படி வச்சுருப்பாங்களா? பார்க்க ரொம்ப அழகாக இருக்குன்னு. ஸோ காய்ஸ், தூண் சாடா பார்க்க பற்றி பார்த்துட்டோம். இவ்வளவு தான். ஸோ பார்க்க எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குதுன்னு. Willkommen im Schadau Park. Okay friends, இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அப்புறம் லைக் பண்ணுங்க. நம் அப்புறம் நம்ம நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இது போன்ற நல்ல வீடியோக்களை சந்திப்போம். பாய். Okay, bye friends.